அன்னை ராதாகிருஷ்ணமாயி அம்மா அவர்கள் பாபாவுக்கு வாழக்கூடிய காலகட்டத்துல செய்த நித்திய சேவைகளுடைய லிஸ்ட் ஒண்ணு இருக்கு. அது பாபாவோட கிருப்பையால கிடைச்சிருக்கு. அந்த லிஸ்ட் அடியன் படிக்கிறேன், எல்லாரும் கேட்டு பாருங்க. கேட்டு பார்த்துட்டு இந்த மாதிரிலாம் நம்மளால பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதாவது அம்மா துவாரகாமாயி சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்தையும் பெருக்கிற சேவை. அடுத்து பாபாவுடைய காலை உணவு, காலையில பிரேக்ஃபாஸ்ட், வெண்ணெய், சர்க்கரை, முந்திரி, பாதாம், லட்டு, ரொட்டி, பால், தயிர், இது எல்லாம் செய்து பாபாவுக்கு அம்மா அனுப்புவாங்களாம் காலையிலேயே. அடுத்து பாபா பல் தேய்க்கிறதுக்கு கொப்பளிக்க, வாய் கொப்பளிக்கிறதுக்கு சுடுதண்ணி வைத்து கொண்டு அனுப்புவாங்களாம். மத்தியானம் பாருங்க சாப்பாடு, ரவா அல்வா, பாயாசம், பக்கோடா, இவை எல்லாத்தையும் வெள்ளித்தட்டுல வச்சு மரியாதையோட அம்மா அனுப்புவாங்களாம். பாபா பிடிக்கிறதுக்கு சில்லி புகை குழாய், திராட்சை, பாபாக்கு சாப்பிட்டாருன்னா செரிமானம் ஆகணும் இல்லையா, அதுக்கு தன் கைப்பட முக்கோண வடிவில் இருக்கக்கூடிய கோவிந்த விடான்னு சொல்லக்கூடிய பீடாவையும் அம்மா செய்து அனுப்புவாங்களாம். சாயந்தரத்துக்கு டிஃபனை பாருங்க, சாயந்தரத்துக்கு டிஃபனு, குடிக்கிறதுக்கு தண்ணி, வெள்ளி செம்புல சுடு தண்ணியும் அம்மா கொடுத்து அனுப்பியிருக்காங்களாம். பாபாவுடைய பூஜைக்காக வெள்ளி சாமா, சரவிளக்கு, பாபா ஸ்நானம் பண்றதுக்கான பெரிய பாத்திரம், அதுல நீர் நிரப்பி வைக்கிறது, டம்ளரு, ட்ரே, செண்டு பாட்டிலு, இயற்கையான வாசனை திரவியங்கள், பன்னீர் செம்பு, இதெல்லாம் தயார் செய்து துவாரகாமாய்க்கு அம்மா அனுப்புவாங்களாம். நைட்டு பாபா படுக்கிறதுக்கு மெத்த ஒண்ணு வேணும் இல்லையா, அந்த மெத்தைய விதவிதமா ரெடி பண்ணி, அதோட மட்டும் இல்லாம பாபா சாவடிக்கு போயிட்டோம்னா விளையாடுறதுக்கு சொக்கட்டா விளையாட்டு, செஸ் போர்டு அம்மா தன் கைப்பட செய்து சாவடியில வச்சிருவாங்களாம். பாபா போறவங்க வரவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கிண்டல் பண்ணி பாபா ஏமாத்தி ஜெயிப்பாராம் செஸ் போர்டுல. சோ அந்த ஒரு சேவை. பாபா ஒன்னட்டு ஒரு நாள் துவாரகாமாய்க்கு சாவடிக்கு மாறுவார் இல்லையா, அந்த வைபவத்தை நடத்தக்கூடிய சேவையிலையும் அம்மா ரொம்ப துரிதமான வேகமா செயல்படுவாங்களாம். அது மட்டும் இல்ல, பாபாவுடைய நடந்து போகக்கூடிய ஒவ்வொரு பாதையிலும் இருக்கக்கூடிய செடி கொடிகள் படர விடுறது, பாபா மேல வெயிலே படாத அளவுக்கு பூந்தோட்டங்களை வளர்க்கறது, இது மாதிரி சேவைகளை செய்யறது, சாவடியில வண்ண வண்ண விதமான திரைச்சலைகளை ஆஹ் விட்டு ஒரு பெரிய அலங்கார வளைவுகளை செய்யறது. சோ இந்த மாதிரியான சொல்லில் அடங்காத விதமான சேவைகளை செய்து, இது இது நான் சொல்லியிருக்கிறது ஏதோ கொஞ்சம் தாங்க, ஆனா அவர்களுடைய வரலாறு இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் நீங்க படிச்சு பாத்தீங்க அப்படின்னா, இப்படியும் ஒரு பக்தர் ஒரு பக்தை பாபா மேல அவ்வளவு அபிமிருதமான பக்தி பண்ண முடியுமா அப்படின்றத பார்த்து அன்னை ராதாகிருஷ்ணமாய்க்கும் பண்ற பக் பண்ண பக்திக்கும் நம்ம பண்ற பக்திக்கும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குன்றதை நம்ம உணர்ந்து பார்த்து, பக்தின்னு ஒண்ணு பண்ணா அது ராதாகிருஷ்ணமாயி அம்மா மாதிரி ஒரு பிரேம பக்தி பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்தை அதை நம்ம கொடுத்துரும். ஓம் சாய்ராம்.